என்னங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கிறீங்க? சரி, புதுசா காலேஜ்ல போய் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களே, அங்கத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி?
சொல்றேன்,
ஐயோ, இப்படிப்பட்ட காலேஜா? இத பாருங்க, இந்த காலேஜையும் விட்டுட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க வேலை செய்யாத காலேஜே கிடையாது. இனி நீங்க வேலை செய்யணும்னா ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்கு. ஒண்ணு செத்த காலேஜ், ஒண்ணு உசுறு காலேஜ்.
இந்த காலேஜில் தான் இருக்க போறேன். அதுக்கு நிரந்தரமா இருக்க போறேன்.
எப்படிங்க?
அந்த கல்டா பண்ணவன நடு ராத்திரில போய் நொங்கு நொங்கு நொங்க போறேன்.
காலையில அவன் வந்து உங்களை நொறுக்கி விட்டானா?
அவங்க வந்தாங்கன்னா அவங்க கால்ல கையில விழுந்து அழுது என் புருஷனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கட்டும் மட்டும் சொல்லு, மத்த நான் பாத்துக்கிறேன்.
ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்கு. சரி, நீங்க அவனை அடிக்கும் போது கூட நாலு பசங்க சேர்ந்து உங்களை உலக்கியாலேயே எரும மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு விட்டானுங்கடா.
ஒரு மனத்தத்துவ ப்ரொஃபசர எருமைன்னு சொல்றீங்க, நியாயமா?
நான் என்னங்க செய்யறது, உங்க உருவத்துக்கு ஏத்த மாதிரி வேற ஓமானம் எனக்கு கிடைக்கலையே.
ம் சரி, அடிபடுறது எருமையா பையனான்னு பாக்குறேன்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
எல்லா ஜெயந்தியும் தெரியும் மவனை, உனக்கு காந்தி ஜெயந்தி தெரியாதுல்ல?
ஐயோ.
ஓட கிளியற அளவுக்கு இந்த அடி அடிச்சிங்களே, யாருங்க ஐயா நீங்க? நான் தாண்டா சின்ன கவுண்டர், உங்க காலேஜுக்கு வந்திருக்கிற புது ப்ரொஃபசர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
ஏன் குப்பம்மா, என்ன பக்கத்து தெருவுல ஒரே கூட்டமும் சத்தமுமா இருக்கு?
அத்தை ஏமா கேக்குற? மில்லு ஓனர் பொண்ணு மிஞ்சி போனா உன் பொண்ணு வயசுதாமா இருக்கும். துள்ள துடிக்க போய் சேர்ந்துச்சுமா.
எப்படி குப்பம்மா?
காலேஜ் படிக்கிற பொண்ணு எவனோ கேபிள் டிவி போற பையனோட கூட பழக்க வச்சுனுக்குது. அவன் வயித்துல புள்ளைய குத்துட்டு அட்ரஸ் இல்லாம போயிட்டா பாவி பையன். குழந்தை தூக்கு மாட்டுன்னு செத்து போச்சுமா. என்ன பண்றது, தண்ணி அதிகமா தேக்கனாலும் அணைய உடைச்சிடும், சும்மா விட்டாலும் அழிச்சிடும். பெத்தவங்க தான் புள்ளைய பொறுப்பா பாத்துக்கணும். பெத்தவங்க தான் புள்ளைய பொறுப்பா பாத்துக்கணும் பாத்துக்கணும் பாத்துக்கணும்.
என்னப்பா சொல்ற? நான் வந்து பழத்தை ஓ வாயில வச்சு அடிச்சேனா? ஐயோ, ஓ காட், ஓ காட்.
ஐயோ, இவருக்கு தூக்க வியாதி திரும்பி வந்துருச்சு. நான் எப்படி பொழைக்க போறேன்?
தூக்கத்துல நடக்கிற வியாதிய நேர்ல எப்ப கேக்குறது?
பார்த்தா பாவமா இருக்குடா, விட்டுருங்கடா.
வாங்கடா போலாம்.
எப்படி